எனக்கு அன்பானவர், என்னைக்கு உங்களுக்குள்ள ஏசப்பா எந்த அளவுல இருக்கிறாரோ அது நாளுக்கு நாள் பெருகி கொண்டே இருக்கும். அவர் பெருகி கொண்டே இருப்பார். அவருக்குள்ள நீங்க வளர்ந்து கொண்டே இருப்பீங்க. உங்களுக்கு தெரியாமலே நடந்துகிட்டே இருக்கும். ஒரு நாள் அவரை நிமித்தமாய் நீங்கள் கனப்படுத்தப்படுவீர்கள், மேன்மைப்படுத்தப்படுவீர்கள், உயர்த்தப்படுத்த உயர்த்தப்படுவீர்கள். ஆமா, கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. அது எல்லா இடமும் உங்க வீட்டுல நடக்கும், வெளியில நடக்கும், நாலு பேர் மத்தியில நடக்கும். உங்களுக்குள்ள இருக்கிறவர் இயேசு கிறிஸ்து. அவர் சாதாரண ஆள் கிடையாது. அவர் வல்லமையானவர். எத்தனை பேர் புரியுது? உங்களுக்குள்ள இருந்து கிறிஸ்து வெளிப்பட வெளிப்பட, அதை தான் விசுவாசத்தினுடைய அளவுன்னு சொல்றோம். உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசம் பெருக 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 உங்களுக்குள்ள இருந்து ஏசப்பா வெளியில தெரிவாராம். உங்களுக்குள்ள இருந்து ஏசப்பா வெளிப்படுவாராம். அது உங்களிடத்திலிருந்து வெளிப்படுகிற அன்பின் நிமித்தமாய், அது உங்களிடத்திலிருந்து புறப்படுகிற வல்லமை நிமித்தமாய், அது உங்களிடத்திலிருந்து வெளிப்படுகிற தெய்வீக சுகத்தின் நிமித்தமாய், அது உங்களிடத்திலிருந்து உங்க வாயிலிருந்து புறப்பட்டு மற்றவர்களை இருதயத்தை சுகப்படுத்துகிற வார்த்தை நிமித்தமாய், உங்க வாயிலிருந்து புறப்பட்டு மற்றவரை விடுவிக்கிற ஐ மீன் சுகத்தின் நிமித்தமாய், ஆரோக்கியத்தின் நிமித்தமாய், விடுதலை நிமித்தமாய் கிறிஸ்து உங்களுக்குள்ளிருந்து வெளிப்பட்டு கொண்டே இருப்பார். அப்பொழுது உங்களுக்கு அவராலே புகழும் கனமும் கீர்த்தியும் உண்டாகும். கையை தட்டி கையை தட்டி. ஆனால் உங்களுக்குள்ள இருக்கிற ஏசப்பா சாதாரணமா நினைச்சிடாதீங்க. நீங்க ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கையை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. நாளுக்கு நாள் வர வர விருத்தி அடைஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஏசப்பா உங்களுக்குள்ள இருந்துட்டு உங்களுக்குள்ள பெரிய காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பார். அதனுடைய விளைவு தான் அவர் உங்களிடத்தில் வெளிப்படுவது, உங்கள் மூலமாய் வெளிப்படுவது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க சொல்லுங்க? மோசே, ஆமா, மோசேயோடு கர்த்தர் இருந்தார். அதனாலதான் உயிரோடு காப்பாற்றப்பட்டான். சரிங்களா? மோசேயோடு கர்த்தர் இருப்பதை தேவன் எப்படி வெளியரங்கமாக்கினார்? அவன் மூலமாய் சில காரியங்கள் செய்தார். கையை தட்டி கையை தட்டி நல்ல நல்ல ஆவில நிரம்பி ஆவில நிரம்பி பெற்றுக்கொள்ளுங்க. ஓ ரீமாலாரபா ஷேகேலே ரேபோ. உங்க வாழ்க்கையில பெரிய விடுதலை உண்டாகுது இயேசு நாமத்தினால. ஆமேன். உங்களுக்குள்ள இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஆமேன். சாதாரணமா நினைச்சிடாதீங்க உங்களை. ஆமேன். உங்களுக்குள்ள இருந்து அவர் வெளிப்பட்டுக்கிட்டே இருப்பார், அவர் வளர்ந்துகிட்டே இருப்பார், அவர் பெருகிட்டே இருப்பார். உங்க வாழ்க்கையில தேவன் வர்ற நாட்கள்ல செய்வார். சிஸ்டர் கவலைப்படாதீங்க. கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. உங்களை கொண்டு செய்வார். நீங்க பாக்குறதுக்கு ஆள் சாதாரணமா இருக்கலாம். ஓ, தேவன் உங்களிடத்துல வல்லமையான காரியங்களை நடப்பித்து கொண்டே இருக்கிறார். அது நீங்க யாரா இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, என்ன அவரோடு கூட நீங்க நல்லா கனெக்ட் ஆயிட்டீங்கன்னா ஈஸியா ஸ்மூத்தா பிக்கப் ஆயிடலாம். இல்லை நீங்க அறியாமையில கொஞ்சம் அப்படியே அசட்டியா இருக்கும்போது கொஞ்சம் குறைவு ஏற்படும். ஆனா அந்த இடத்துக்கு கொண்டு வந்துருவார். அவரால் கூடாதது ஒண்ணுமே இல்லை. அவருக்கு தெரியும். அதனாலதான் உங்களை சூஸ் பண்ணியிருக்கிறார். சொல்லுங்க, நீங்க பலவான் கிடையாது, நீங்க ஞானவான் கிடையாது. ஆமா, ஆம், அவர் உங்களை சூஸ் பண்ணதே உங்களை பலவான மாத்ததான். அவர் பார்த்துப்பார். அவர் உங்களை என்னையும் உருவாக்குவார். ஆமேன். ஏன்னா நம்ம மேல அவ்வளவு அன்பு வச்சிருக்கிறார். ஓகே.